ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி சிவசக்தி டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புது வருட பிறப்பு. அதாவது இந்த சித்திரை மாதம், இந்த வருட பிறப்பானது சித்திரை மாதம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வருஷ பிறப்பு அப்படிங்கிறது எல்லாமே எல்லாருக்குமே ஞாபகம் வந்துடும். இந்த வருட பிறப்புல தான் இந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிறது புதுப்பிக்கப்படுது. அதுல இந்த பஞ்சாங்கமாகப்பட்டது அந்த புது வருட பிறப்பு என்னைக்கு பிறக்குது அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்க அப்படின்னா, பங்குனி மாசம் முப்பத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை இரவு எட்டு மணி பத்து நிமிஷத்துக்கு, அதாவது பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. இந்த விஷயம் ஒன்று ஒன்னாம் தேதி முப்பத்தி ஓராம் தேதி இப்ப நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி அப்படின்னால்தான் அந்த வருட பிறப்பு நம்ம எப்பவும் நம்ம நினைக்கிறது. ஆனா முதல் நாளே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கிரகங்கள் எல்லாமே அமைப்புல மாறிடுது. அப்போ அந்த லக்கணம் விழுகிறது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டு மணி பத்து நிமிஷத்துக்கு முதல் நாளே இது பண்ணிடுது. சரி, இந்த கிரகத்தினுடைய வந்து இந்த வருடம் பிறக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா புலி வாகனத்துல பாலவ கரணத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருக்கு, இந்த அதாவது மேசம் முதல் மீனம் வரை இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த புது வருடத்துக்கு எங்கெங்க இந்த கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். சூரியன் குரு ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல. முதல்ல லக்கணம், லக்கணம் வந்து விருச்சக லக்கணம். இந்த விருச்சக லக்கணம் அப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய வீட்டுல விழுந்துருக்கு. பெரிய விஷயம். அது இல்லாம செவ்வாயும் சனியும் கும்பத்துல, புதன் சுக்கிரன் ராகு மீனத்துல, மேச வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் குரு சந்திரன் வந்து மிதுனத்துல இருக்காரு. கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி வீட்டுல. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த புது வருடமாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதாயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு பர்சன்ட், விரயம் எழுபத்தி ஒரு பர்சன்ட். அப்ப இந்த விரயம் எவ்வளவோ ஆதாயம் எவ்வளவோ அப்படின்னு கணக்கு பண்ணும்போது ஆதாயத்தை விட விரயம் அதிகமா இருக்கு. அப்ப இந்த வருடத்தினுடைய அமைப்பு அப்படித்தான் அமைப்பு. அப்ப இந்த மேசம் முதல் மீனம் வரை இந்த ஆதாயம் விரயங்கள் எப்படி இருக்கும், இந்த வருடத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கொஞ்சம் நம்ம விரிவாகவே பார்த்துருவோம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனையை கொண்ட ஒரு ராசி அப்படின்னா அது தனுசு ராசி தான்.
சாமியவே நான் கும்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு நபரா இருந்தாலும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் சாமியினுடைய இதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க. அப்ப இவங்களை பொறுத்தளவுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கத்துல இவ்வளவு நாள் இந்த புடியில இருந்தாங்க. அப்ப இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்துல குரு பெயர்ச்சியாகி போன இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியை ஒன்பதாம் பார்வையா பார்க்க ஆரம்பிச்சார். அப்போலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம் முடிஞ்சிச்சு. அப்ப இந்த சனியினுடைய தாக்கம் முடிஞ்சு குருவினுடைய பார்வையில இந்த வருடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல காலம் தான், எந்த விதமான குறைபாடுங்கிறத சொல்லிட முடியாது. ஏழரை சனியினுடைய தாக்கத்துல கிட்டத்தட்ட ஏழரை வருஷமா நீங்க படாத பாடு, கெட்ட பேரு, கெட்ட செயல்கள், பண விரயங்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சொத்துல பங்கு வைக்கிறது, தொழில்ல நஷ்டம், நீங்க சம்பாதிச்ச காசுகளை விரயம் பண்றது, எல்லா வகையான விஷயங்களிலும் தட்டு தடுமாறி நின்று இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் தனுசு ராசி அன்பர்கள். எந்த விதமான குறைபாடுகள் இல்லாத ஒரு நிலை. ஆனா உங்களுடைய ராசிநாதனும் மீனராசியான நான்காம் இடத்து அதிபதியும் அஞ்சாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்த்த வரைக்கும் நல்ல காலம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆனால் ஆறுல இருக்கக்கூடிய கிரகமாக கிரகமாகப்பட்டது ஒரு கடன் மூலியமா, பேங்க் மூலியமா, லோன் மூலியமா வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, வெளியூர் வெளிப்பயணங்கள் போறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு எல்லாமே ஒரு சில விஷயங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு நேரம், காலகட்டம். கண்டிப்பாக நீங்க லோனே வந்து கிடைக்கல அப்படின்னு நீங்க சொல்றவரா இருந்தாலும் பேங்க் போனீங்கன்னா ஏதோ ஒரு வகையில லோன் கிடைச்சிடும். பைனான்ஸ்ல கூட வாங்கலாம். எந்த சூழ்நிலையில ஆரம்பிச்சாலும் வெற்றி உண்டு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உங்களுடைய விதியினுடைய அம்சத்தை பொறுத்து உண்டு, உங்களுடைய தசாபுத்தி காலங்களை பொறுத்து, உங்களுடைய கிரகங்களுடைய கோச்சார பலனை பொறுத்து. உங்களுடைய விதி ஜாதகத்துல நல்லா இல்லை அப்படின்னா நீங்க கோடீஸ்வரன் ஆயிருவேன்னு சொல்லவே முடியாது. அப்ப நான் சொல்ற விஷயங்கள் தப்பா போயிடும். நான் சொல்லக்கூடிய பலன் எந்த ராசிக்கா இருந்தாலுமே பொதுப்படையான பலன் மட்டும்தான். உங்களுடைய விதி ஜாதகத்தை வச்சு நல்லது கெட்டது எல்லாமே அதுலதான் கண்டுபிடிக்க முடியும். நிறைய பேர் நமக்கு கமாண்ட் பண்றீங்க. கமாண்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களை தொடர்பு கொள்ள முடியுமா ஐயா, உங்களை தொடர்பு கொள்வதற்கான வழி வாய்ப்புகள், உங்களை நேரா வந்து பார்க்கலாமா? நம்ம வந்து பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர்னு போடுறோம். நம்ம நேர்ல வர்றவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து அருள்வாக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம்.
இந்த அருள்வாக்கு அப்படிங்கிறது பாரம்பரியம் அப்படின்னா தொடர்ந்து ஜாதகம் பார்த்துக்கிட்டு என்னோட தாத்தா, அப்பா, நானு, என்னுடைய பொண்ணு, இந்த மாதிரி எல்லாருமே ஜோதிட நிலை இதுல தான் இருக்கோம். அப்படிங்கிறத இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர். அப்ப அந்த பாரம்பரியமான ஒரு விஷயங்களை வந்து நம்ம வந்து பா இது பண்ணும்போது உங்களுக்கு விதி ஜாதகத்துல இந்த குரு பகவான் லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவர் அவ்வளவு சீக்கிரம் ஒன்றும் அட்டாக் பண்ணிடாரு. ஆனா லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் அவருக்கு ஒரு பலன் அளிக்க வாய்ப்பு இல்லை. அப்ப அது மாதிரி விதி ஜாதகத்துல உங்களுக்கு ஒரு குறைபாடு இருக்கு அப்படின்னா அதை சரி பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. அதே நிலையில இந்த கிரகங்களுடைய அமைப்புல கோச்சாரம் இன்னைக்கு என்ன, எந்த இடத்தினுடைய கோச்சாரம் எந்த தசாபுத்தி நடக்குதோ, தசாபுத்தி கோச்சாரங்களை விட தசாபுத்தி எந்த தசாபுத்தி நடக்குதோ, எத்தனாம் இடத்து தசாபுத்தி நடக்குதோ அதுக்கு தகுந்த பலாபலன் நடக்கும். அப்ப அதன் மூலியமா ஒரு சில வெற்றிகள் இருக்கு அப்படின்னா அதை தடுக்க யாராலையும் முடியாது. இந்த கோச்சாரங்கள் கோச்சாரங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுடைய விதிக்கும் இதுக்கும் எந்த அமைப்புல வருதுங்கிறத பார்த்து நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு செயல்பாடு பண்ணும் பொழுது ஒரு எல்லளவு கூட மாற்றம் ஏற்படாது. எல்லாமே எப்படி சாதிக்கணுமோ எப்படி பண்ணணுமோ பண்ணிடலாம். எப்படிப்பட்ட கெட்ட ஜாதகமாவே இருந்தாலும் வருஷம் பூரா அது கெட்ட ஜாதகமா இருக்காது. இந்த கோச்சாரத்தை தசாபுத்தி காலங்கள் கோச்சாரத்தின் அடிப்படையில ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கு. அந்த நல்லது நடக்கக்கூடிய காலத்தை பயன்படுத்திக்கலாம். இதுதான் உங்களுடைய ஜனன ஜாதகத்தினுடைய வேலை. அப்ப நீங்க தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகம் பார்க்கறதா இருக்கட்டும், ஆலோசனை பண்றதா இருக்கட்டும், ஜாதகம் எழுதுறதா இருக்கட்டும், எல்லாமே நாங்க சொல்லிடுவோம். இதுக்காக ஒரு சிலர் அந்த கமாண்டுகளை நமக்கு படிக்கக்கூடிய நேரங்கள் பத்துதில்லை. அந்த மாதிரி உள்ளவங்களாம் தொடர்பு கொண்டு அதை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நன்றி. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து முதல்ல வந்து இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ரெண்டு அப்படிங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு, இதெல்லாமே ரெண்டாம் இடம் தான். அவர் அவருடைய வயதுக்கு தகுந்தார் போல், ஆண் பெண் அவர்களுக்கு தகுந்தார் போல். இதுலயும் வந்து ரெண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானங்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக நீங்கும். அவங்களுக்குள்ள நல்ல ஒற்றுமை நிலவுவதற்கான வாய்ப்பு உண்டாகும். வெளியூர் வெளிப்பயணங்கள், கரு உருவாகுதல், குழந்தை பேரு குழந்தை பேரு, வேலையில ப்ரமோஷன்கள், பண வரவு செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறது, பணங்கள் அதிகப்படியான பணங்கள் கைக்கு வர்றது, இந்த மாதிரி நிலைகள் உருவாகும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு.
பத்துல கேது உங்களுக்கு இருக்காரு. ஆனா பத்துல கேது பகவான் இருக்கிறது பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய தொழிலை கூட சுருக்குறது அவருடைய வேலையா இருக்கும். அவருடைய இந்த பிரம்மாண்டமான ஒரு விஷயங்கள் இந்த பத்துல வந்து கே குருவினுடைய பார்வை படும் பொழுது பத்தாம் இடமான தொழில் வளம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள் வந்து இன்னொரு நபர் தொழில் பண்ணணும்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா அதுக்கான நேரம் வந்தது இந்த மாதிரி நேரம் தான். இந்த மாதிரி நேரத்தை நீங்க பயன்படுத்துங்க, கண்டிப்பாக தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய விதி ஜாதகத்துல நீங்க அடிமை தொழில் பண்ணணுமா சுய தொழில் பண்ணணுமாங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அது மூலியமா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பனிரெண்டாம் இடம், உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறாரு. பனிரெண்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கும் பொழுது வெளியூர், வெளிப்பயணங்கள், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கை கொடுக்கும், கண்டிப்பாக கைகூடும். வெளியூர்ல வந்து போய் வேலை பார்க்கறது, வேலையில ப்ரமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கிடைக்கும். அப்ப வந்து உடல்நிலையே பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில இருக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கூட படுக்கையிலேயே கிடப்பாங்க ஒரு சிலர். அந்த மாதிரி உள்ள நபர்களுக்கு கூட ஒரு வாய்ப்புகள் நல்லதா மாறும், பயப்பட வேண்டியதில்லை. அப்ப இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த குரோதி வருடத்துல இந்த வருஷ பிறப்பானது எப்படி பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்துருக்கோம். அது யாருக்கெல்லாம் நன்மையை தரும், யாருக்கெல்லாம் தீமையை தருங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இந்த குருவினுடைய பார்வை படக்கூடிய ராசிகள் எல்லாமே ஹை லெவல்ல கண்டிப்பா போகும். இந்த வருடத்தில் அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு நடந்தாலும் குருவினுடைய பார்வை படுவதனால் உங்களுடைய இரண்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், பத்தாம் இடம். அப்ப எந்த வகையில குருவினுடைய உங்க ராசி உங்களுடைய ராசியை பார்க்காட்டியும் உங்களுடைய பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடம், ரெண்டாம் இடம்லாம் பார்க்கறதுனால அந்த இடத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு சில நன்மைகளை தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நன்மைகளாகப்பட்டது உங்களுடைய ராசியில மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் கண்டிப்பா உண்டு. மூல நட்சத்திரம்ங்கிறது கேது உடைய நட்சத்திரம். இந்த கேது பகவான் அஸ்வினி, மகம், மூலம் மூன்றுமே கேது உடைய சாரம். இந்த கேது உடைய சாரத்துல இருக்கக்கூடியது உங்களுடைய பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தொழில் பண்ணக்கூடிய நபரா இருந்தா அந்த தொழிலுக்கு போறதுக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு, சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு, இது நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எந்த வகையிலையும் குறைபாடுகள் இருக்க வாய்ப்பே இல்லை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடு நீங்க கண்டிப்பா கம்பல்சரி பண்ணுங்க. ஆன்மீகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே வந்து நல்ல ஆன்மீகவாதியா தான் இருப்பீங்க இந்த தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு. நீங்க மீண்டும் மீண்டும் அந்த அதுக்குள்ள போகும்பொழுது நல்ல மாற்றங்கள் உருவாகும். அடுத்து வந்து பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம்.
சுக்கிரனாகப்பட்டவர் எப்பவுமே ஒரு வாழ்க்கையில ஒரு சுகபோகமான வாழ்க்கை சந்தோஷத்தை அதிகரிச்சு கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடம் குரோதி வருடம் பிறப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா உச்சம் அடைகிறார். அவர் ராகுவோட சேர்ந்து உச்சமடைகிறார். அப்ப இந்த ராகுவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த விஷயத்தையும் பிரம்மாண்டப்படுத்துவார். லவ் மேரேஜ், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே செட் ஆகும். அவங்களுக்கு ஒரு திருமணங்கள் நடக்கும். அதன் மூலியமா வந்து அவங்களுடைய சந்தோஷங்கள் நல்லா பெருகும். வெளியூர் வெளிப்பயணங்கள் இந்த மாதிரியெல்லாம் வாழ்க்கைகள் உண்டாகும். அது இல்லாம இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் வீடு வாசல் வண்டி வாகனங்கள் வாங்குறது, கார் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு சில வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு உண்டு. அதையும் பயன்படுத்துங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திராடம். உத்திராடம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்து அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி. ஒன்பதாம் வீட்டு அதிபதி அஞ்சாம் இடத்துல போய் உச்சமடைகிறார் வருஷத்துல. இந்த வருஷம் குரோதி வருஷத்துல சித்திரை மாதத்துல ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்கியஸ்தானத்து அதிபதி அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் உச்சம் அடையும் பொழுது கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் வேலையில கிடைக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். புதுசா வேலை கிடைக்கிறது, வேலையில ஜாயின் பண்ண ஏற்கனவே ஜாயின் பண்ண அரசு வேலையா இருந்தாலும் சரி, பிரைவேட்ல இருந்தாலும் சரி, நல்ல சம்பள உயர்வு கிடைக்கிறது, வேலையை பெர்மனன்ட் ஆக்குறது, வேலையில பதவி உயர்வு கிடைக்கிறது, இந்த மாதிரி ஒரு சூட்சமமான விஷயங்கள் எல்லாமே கை கொடுக்க வாய்ப்பு உண்டு. அப்ப இவங்களை பொறுத்தளவுக்கு உத்திராட நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரமா இருந்தாலும் சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே கண்டிப்பாக வந்து ஒரு ப்ரமோஷன் அடைஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க பத்து பேருனாலும் வந்து இவங்களுக்கு கீழே வேலை பார்க்கணுங்கிற ஒரு தன்மையை கொண்டவர்கள், தனித்தன்மையை கொண்டவர்கள் அவங்க, அப்படிதான் சொல்லணும். அதை நம்ம வந்து இந்த தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு இந்த குரோதி வருடமானது நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது மூலம், பூராடம், உத்திராடம் மூன்று நட்சத்திரமே ஒரு ராசியில இருந்தாலும் ராசிநாதன் குரு பகவான் தான். குரு பகவான் வந்து நல்ல நிலையை அடையும் போது நல்ல மாற்றங்கள் உண்டாக வாய்ப்பு உண்டு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.